அடுத்ததாக we round up.
கல்முனையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அரச பேருந்து செங்கலடி சந்தியில் இன்று அதிகாலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட ஐவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த குறித்த அரச பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து செங்கலடி சந்தியில் உள்ள டிரான்ஸ்பார்மர் தூணை உடைத்து கடையொன்றினுள் புகுந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் கிராம உத்தியோகத்தர்கள் 2 நாட்கள் சுவையின விடுமுறையை அறிவித்து இன்றும் நாளையும் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம உத்தியோகத்தர் சங்கம் அறிவித்துள்ளது. அதற்கமைய நாடளாவிய ரீதியில் கிராம உத்தியோகத்தர்கள் இன்றும் நாளையும் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளதாக அந்த சங்கத்தின் செயலாளர் ஜகத் சந்திரலால் தெரிவித்துள்ளார். நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக 3 மாவட்டங்களில் 4982 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கேகாலை, கிளிநொச்சி மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் 1542 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் கேகாலை மாவட்டத்தில் அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வரக்காபொல, ருவான்வெல்ல, யட்டியாந்தோட்டை, தரணியகல, தெஹியோவிட்ட, கலிகமுவ மற்றும் கேகாலை ஆகிய பிரிவுகளில் உள்ள 646 குடும்பங்களைச் சேர்ந்த 2702 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்ய மீண்டும் ஒருமுறை அனுமதி வழங்கப்படும் என விவசாய மற்றும் பெருந்தோட்ட அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அங்குனுகொலபெலச பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். மே மாதத்தில் முட்டையின் விலை கணிசமாக குறைய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முன்னதாக இந்திய முட்டை இறக்குமதியை நிறுத்தியதன் பின்னர் சில வர்த்தகர்கள் முட்டை விலையை தன்னிச்சையாக அதிகரித்துள்ளதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டுள்ளார்.
දැන් අද TC එකේ සභාපතිතුමා එක්ක අපි සාකච්ඡා කරා. ඒවා දැන් ඩොලර් එක මිල අඩුවීමත් ඉන්දියාවේ බිත්තර මිලේ අඩුවීමත් නිසා අඩු මිලට දෙන්න පුළුවන්. ඒ නිසා ගේන්න ඉඩ දෙන්න කියලා මම ඒ සඳහා අවසරය ලබා දෙනවා. මේ මිල පාලනය කරන්න අපි ඒ ක්‍රමවේදය අපිට පාවිච්චි කරන්න වෙනවා.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.